இப்போ my V three ads தான் சொல்றீங்க. பட் இப்போ ஃபோர் கார்ட் ஃபோர்ட் மார்ட்ன்னு சொல்லிட்டு தனியா ஒண்ணு வந்திருக்கு. அத பத்தி நான் இன்னும் அனலிசிஸ் பண்ணல. பட் அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு அனுப்புவாங்க. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுப்பா, இவங்க வீடியோ தான் பார்க்க சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா பணம் தருவாங்க. இதான் ஸ்கிரீன்ஷாட்ன்னு சொல்லி எனக்கே அனுப்புவாங்க. எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான்.
அதான் எனக்கு இன்னைக்கு காலையில வந்துச்சு.
ஃபோர்ட் கார்ட் மார்ட் இப்ப கூட நான் காட்டுறேன். என்கிட்ட அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாமே இருக்கு. நான் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நாளைக்கு நம்ம வச்சுப்போம். ஒரு நாளைக்கு ஒரு பத்து வீடியோ டென் டு டுவென் டுவெண்ட்டின்னு வச்சுக்கலாம் லிமிட். டுவெண்ட்டி வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்னா, அதோட ஸ்டாப் ஆயிரும். அப்ப டுவெண்ட்டி வீடியோஸ்க்கான அமௌண்ட் வந்து அவன் எடுத்துப்பான். அதுக்கப்புறமா அவன் ஃப்ரீயா இருக்கான். நம்ம ஏன் வந்து மறுபடியும் பார்க்கக்கூடாதுன்னு நினைச்சான்னா, நம்ம எப்படி ஒரு கேம் விளையாடும்போது அன்லாக் this free அப்படின்னா அதுக்கு நம்ம காசு கட்டணும். அந்த பேட்டர்ன இங்க அப்ளை பண்றான். ஸோ அதுக்கப்புறம் நீங்க வீடியோஸ் பார்க்கணும்னா, இவ்வளோ நீங்க காசு கட்டுங்க. நான் இவ்வளோ வீடியோ நான் ரிலீஸ் பண்றேன். நீங்க அத பார்த்துட்டு நீங்க அமௌண்ட் எடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறவன் வந்து மாட்டிப்பான். இப்ப நாங்க ரீசென்ட்டா வந்து லோன் அப்ளிகேஷன் ஃப்ராட் எல்லாமே வந்து அ அதோட அனாலிசிஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ அதோட எஸ்ஓபி வந்து பார்த்தீங்கன்னாலும், இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆ ஸோ பேசிக்கா வந்து ஒரு அப்ளிகேஷன் வாங்குவாங்க. அதில லோன் அப்ளை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து லோன் கேட்கும்போது மாட்டிப்பாங்க.
அவங்களுடைய டார்கெட்டட் ஆடியன்ஸ் வந்து யார்?
Middle class people. இந்த வீடியோ பார்க்கணும். இதில பார்த்தோனே இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும். இதில அமௌண்ட் வந்துரும். பார்க்க அப்படி ஒரு ஒரு ஃபோனே யூஸ் பண்ண தெரியாதவங்க கிட்ட கூட குடுத்தீங்கன்னா கூட அத பார்த்தாலே புரிஞ்சுப்பான். ஒரு பத்து நிமிஷம் போதும். அத பார்த்தாலே அவன் புரிஞ்சுப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருக்கும்போது அவங்களுக்கு அது ஈஸியா இருக்கு. ஒரு சில அக்கவுண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த அக்கவுண்ட்ட நாங்க ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது ஃப்ரீஸ் பண்ற ஆப்ஷன் வந்து பேங்க் நோடல் வச்சு புஷ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிருவோம். ஆனா உள்ள போய் பார்த்தா ரூ. ஒரு இருக்காது. ஏன்னா அமௌண்ட் போன நேரத்திலேயே அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிடும். டேட்டா லீக்க வெளியில சேல் பண்ணா செம்ம காசு. டார்க் வெப்லலாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஈவன் டெலகிராம்ல கூட நெறைய டேட்டா லீக் இருக்கு. ஸோ அந்த மாரி டேட்டா லீக்லேருந்து கிடைக்கிற டேட்டாஸ் தான் இது எல்லாமே. ஸோ அத வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாரி start up companies, ad advertisement கம்பெனிஸ்லாம் sale பண்ணுவாங்க. அது பின்னாடி நடக்கிற ஒரு சில விஷயங்கள் தான்.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!
கோல்டுல குடுத்து ஏமாந்த ஆட்கள் இருப்பாங்க. அதே மாரி இந்த ரம்மி ஆப்ல ஏமாந்த ஆட்கள்லாம் நெறைய ப இருப்பாங்க. ஆனா கூட ஒரு வித்தியாசமான ஒரு App ஒருத்தன் கண்டுபிடிச்சு, அதன் மூலியமா மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா, மக்கள் ஒரு காசுக்கு எவ்வளோ ஆசைப்பட்டாலும், இப்ப இப்படி ஏமாறுறாங்கல்ல, என்னவா இருக்கு? ஏன் இப்படி ஏமாறுறாங்க முதல்ல? காசு ஆசைய தாண்டி, கம்பெனி எப்படி அவங்கள வந்து கவர்றாங்க?
ஃபர்ஸ்ட்டு இந்த அப்ளிகேஷனுக்கான நம்பகத்தன்மைய வந்து ஃபர்ஸ்ட்டு மக்களிடம் வந்து அவன் ஏற்படுத்துறான். அதான் அவன் பண்ற ஃபர்ஸ்ட்டு விஷயம். உடனே என்ன பண்ணுவாங்க, அந்த அப்ளிகேஷன வந்து டவுன்லோட் பண்ணுவாங்க. பேசிக்கா என்ன பண்ணுவான்னா, அவன் ஒரு நூறு ரூபாய் குடுப்பான். ச்சே! டவுன்லோட் பண்ணோனே நூறு ரூபாய் குடுக்குறானே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். என்ன சொல்லுவான், ஃபர்ஸ்ட்டு இந்த நூறு ரூபாய் வச்சு நீங்க கேம் விளையாடுங்க.
புடிச்சா நீங்க இன்வெஸ்ட் பண்ணி நீங்க அடுத்தடுத்து போடுங்கம்பான். இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வருவாங்க. இப்ப அந்த நூறு ரூபாய் வச்சு ஒரு பத்து ஆடு பார்ப்பாங்க. அந்த நூறு ரூபா வச்சு ஒரு இரநூறு ரூபா எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க. இப்ப அவன்கிட்ட ஒரு நூறு ரூபா ப்ராஃபிட். இப்ப என்ன பண்ணுவான், ஆஹா நூறு ரூபா போட்டு இன்னொரு நூறு ரூபா வந்துச்சு. அப்ப இரநூறு ரூபா போடும். அதுல இருந்து ஒரு நானூறு ரூபாய் கிடைக்கும்பாங்க. அந்த இரநூறு ரூபா டெபாசிட் பண்றது அவனுக்கு நானூறு ரூபாய் ஒரு ப்ராஃபிட்டா கிடைக்கும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி அந்த ப்ராசஸ் தான் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது அவனுக்கு அது வந்து ப்ராஃபிட்டு. இப்போ அந்த my we three ஆட்ஸ்ல நடக்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வீடியோ பார்க்க பார்க்க உங்களுக்கு வந்து அமௌண்ட் ஏறிட்டே இருக்கும். பட் ஒரு நாளைக்கு இவ்வளோ வீடியோ தான் பார்க்க முடியுங்கிற ஒரு லிமிட் இருக்கும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து வீடியோ, ஆ ரெண்டு மணி நேரம்.
அத ஒரு ரெண்டு மணி நேரம்னு சொல்றாங்க அத.
அது பேசிக்காக நான் ஒர்க் பண்ணி பார்த்ததில்ல. பட் இன்வெஸ்டிகேஷன் படி நாங்கள் ஒரு எஸ்ஓபி கிரியேட் பண்ணி வச்சோம், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்னு. ஸோ அதை படி பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு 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 நாளைக்கு நம்ம வச்சுப்போம், ஒரு நாளைக்கு ஒரு பத்து வீடியோ டென் டு டுவென் டுவெண்ட்டின்னு வச்சுக்கலாம் லிமிட். டுவெண்ட்டி வீடியோஸ் பார்க்குறாங்க அப்படின்னா அதோட ஸ்டாப் ஆயிரும். அப்போ டுவெண்ட்டி வீடியோஸ்க்கான அமௌண்ட் வந்து அவன் எடுத்துப்பான். அதுக்கப்புறமா அவன் ஃப்ரீயாக இருக்கான், நம்ம ஏன் வந்து மறுபடியும் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சானா, நம்ம எப்படி ஒரு கேம் விளையாடும் போது அன்லாக் this free அப்படின்னா அதுக்கு நம்ம காசு கட்டணும். அந்த பேட்டர்னை இங்கே அப்ளை பண்ணுறான். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோஸ் பார்க்கணுன்னா இவ்வளோ நீங்கள் காசு கட்டுங்க, நான் இவ்வளோ வீடியோ நான் ரிலீஸ் பண்ணுறேன், நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் அமௌண்ட் எடுத்துக்கலாம் அப்படிம்பாங்க. இது ஒரு ப்ராசஸ் வந்து போகும். தென் இன்னொரு ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மட்டுமே விளையாண்டுட்டு இருந்தா நல்லா இருக்காது. நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடுவோம். அவனை கூப்பிட்டா எனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். இதை வந்து அவன் வேற மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணுறான். இப்போ நம்ம கூகுள் பேல எப்படி ரெஃபரல் அமௌண்ட் அந்த மாதிரி சேம் இதுக்கும். ஸோ இவரை நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு வரும், கொஞ்சம் வீடியோ அமௌண்ட்டுக்கான வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது.
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாரி, இந்த my we three ஆப்லயே இப்ப பல விஷயங்கள் இந்த காசு சம்மந்தமா இருக்கு. அத கேட்கும்போது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. இன்ஃபாக்ட் இப்ப அதுக்கு மேல வழக்கு பதிஞ்சா கூட, மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில பேர் இல்ல நாங்க வந்து இதுவரைக்கும் காசு எங்களுக்கு கரெக்ட்டா தான் வந்துகிட்டு இருக்கு. அதாவது நாங்க வந்து முன்னூத்தம்பது ரூபா கட்டுனா எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஏழு ரூபா ஆட் பார்த்தா கிடைக்கும். அந்த மாரி நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேல ஒரு இது இருக்கு. அத கட்டுனா எங்களுக்கு ஒரு நாளைக்கு நானூத்தம்பது ரூபா காசு கிடைக்குது. நாங்க நாலு பேரும் சேர்த்து விட்டா எக்ஸ்ட்ரா இருநூறு, இருநூறு ரூபா எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எண்ணூறு ரூபா வரைக்கும் காசு கிடைக்கும்னு ஒரு அம்மா சொல்றாங்க. அதோட கூடுதலா சொல்றாங்க, நான் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்ச ரூபா இதுல போட்டிருங்கப்பா அப்படின்னு சொல்றாங்கல்ல. இப்போ ஒரு ஆப்பால இப்ப இவ்வளோ காசை வாங்கிட்டு இவ்வளோ பெர்ஃபெக்ட்டா காசை ரொட்டேட் பண்ணி கொடுக்க முடியுமா? இது எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை இன்னும் ஸ்கேம் ஆறதுக்கு முன்னாடி இது வந்து வெளியில தெரிஞ்சிருச்சா? இது என்ன மாதிரியான ஒரு இடத்துல அந்த இடம் இருக்கு?
ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்கிற அந்த அமௌண்ட் பேசிஸில் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து ஒரு நார்மல் பர்சன் வந்து காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு வேலைக்கு போகிறாருன்னா ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு வருவார். அந்த டைமில் மொபைல் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ அந்த ஆடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சாப்பிட்ற டைமில் ஒரு பத்து நிமிஷம் இன்ஸ்டா பார்த்தோமா, ஃபேஸ்புக் பார்த்தோமா, முடிஞ்சுது. அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா ஒரு ஒரு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு ஆறு மணிக்கு உட்காந்தாங்கன்னா ஆறுலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த டைமில் உங்களால் எவ்வளோ ஆடு பார்க்க முடியும்? மிஞ்சி போனால் ஒரு பத்துலேருந்து இருபது ஆடு. ஸோ அந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணி எடுக்கிறாங்கன்னா அவங்க ஏமாற மாட்டாங்க.
பட் அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலா போடுறாங்க பார்த்தீங்களா? அதுல வந்து அவங்க ஏமாந்துட்டே இருப்பாங்க. ஸோ இத வந்து ஒரு பிசினஸா பண்றவன் இருப்பான் பாருங்க. இத வந்து ஒரு ஒரு பார்ட் டைம் ஜாபா பண்றவன் ஒரு சில விஷயத்துல தப்பிச்சுக்கிறான். இதையவே ஃபுல் டைமா எடுத்து இதுக்கு வேலைக்கு போயிட்டு நம்ம இந்த வேலைய எடுத்து பண்றோம்னு நினைக்கிறவன் மாட்டிக்கிறான். ஸோ அவங்கள நீங்கள புடிச்சு நீங்க கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு அழுகை குரல் குடுப்பான். ஆமா, நான் காலையில பத்து மணிக்கு ஆரம்பிச்சேன். அஞ்சு மணிக்கு க்ளோஸ் பண்ணேம்பான். ஆஃபீஸுக்கு போன மாரி அவன் my we three ஆட்ஸ்ல வந்து அவன் பண்ணிட்டு இருப்பான். ஸோ அப்படி இருக்கிறவன் வந்து மாட்டிப்பான். இப்ப நாங்க ரீசென்ட்டா வந்து லோன் அப்ளிகேஷன் ஃப்ராட் எல்லாமே வந்து அ அதோட அனாலிசிஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ அதோட எஸ்ஓபி வந்து பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆ ஸோ பேசிக்கா வந்து ஒரு அப்ளிகேஷன் வாங்குவாங்க. அதுல லோன் அப்ளை பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் தௌசண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து லோன் கேட்கும்போது மாட்டிப்பாங்க. ஸோ அந்த ஃபைவ் தௌசண்ட் ரீபே பண்ணாலுமே வந்து அவங்க டார்கெட் டார்கெட் பண்றாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயுமே. ஸோ எல்லா இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ரீசன் இதுதான். என்ன அதுக்கான ஓனர் வந்து வெளிநாட்டுல இருப்பான் அந்த அப்ளிகேஷனுக்கு. இதுக்கான ஓனர் வந்து உள்நாட்டிலேயே இருக்கான். பட் அது வந்து it is எப்படி சொல்றது? என்னோட அனாலிசிஸ் படி அவன் ஓனருங்கிறத அவன் சொல்றான். பட் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இது வந்து எத்தன பேர் இந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்றாங்க? அப்ப அதுக்கான இன்வெஸ்டிகேட்டர்ஸ் வந்து யாரு? ஐ மீன் இன்வெஸ்ட்
ஆமா. கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பேர் யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்களே.
ஒரு ஆளுக்கு ஐநூறு ரூபான்னு கணக்கு வைங்க. அப்ப ஐம்பது லட்சம் பேத்துக்கு எவ்வளோ ஆச்சு? அப்ப அது யார் அவங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க? அவங்ககிட்ட அவ்வளோ காசு இருக்கா? அந்த கேள்வியெல்லாம் வருது இல்லையா? அப்ப யாரோ ஒரு முதலீட்டாளர் வந்து வெளிநாட்டிலேயோ, இல்ல வந்து நம்ம ஊர்ல இருந்தோ அவர் குடுக்குறாங்க. அவர்கிட்ட இருந்துச்சுன்னா அது வேற விஷயம். இல்ல வெளியிருந்து குடுக்குறாங்கன்னா, அது ரொம்ப நம்ம வந்து உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். நம்ம ஆளுங்க வந்து எதுல இந்த மாரி அப்ளிகேஷன் வந்து ஏமாறுறாங்க அப்படின்னா, அந்த ஜிஎஸ்டி பேசிஸா கம்பெனி பிரைவேட் லிமிடெட். அவன் நம்ம ஆளு தான். அடுத்து ஜிஎஸ்டி நம்பர் இருக்கு. அடுத்து ஏதாவது ஒரு சீல கொண்டு வந்து மேல ஒரு பிக்சரா ஒட்டி வச்சுருவாங்க. ஆ இவங்க ச இவ்ளோ சர்டிஃபிகேஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான ப்ராசஸ் வரும்போது அது பார்த்தாலே வந்து ட்ரஸ்டட் பேசிஸா வந்துருது.
ஓகே. அந்த மாரி நம்பி ஏமாறுறாங்க. ஸ்கேம் பண்றாங்களோ, இல்லன்னா இந்த மாரி ஒரு புதிய முயற்சி பண்ணி ஆன்லைன்ல ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட மோட்டிவ் என்ன அப்படின்னா, எவ்வளோ கஸ்டமர்ஸ தங்களால ஈர்க்க முடியுமோ, அந்த அளவுக்கு தங்களோட வெற்றி, அந்த அளவுக்கு காசு பார்க்கலாம்னு நினைக்கிறாங்கல்ல. அவங்களுடைய டார்கெட்டட் ஆடியன்ஸ் வந்து யாரு?
Middle class people. ஏன்னா மிடில் கிளாஸ் பீப்பிள் தான் வந்துட்டு மேலேயும் போக முடியாம, கீழேயும் போகக்கூடாம ஒரு ஒரு நடுத்தர வாழ்க்கையில வந்து இருக்க ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அவங்களோட எய்ம் என்ன அப்படின்னா, மேல போக முடியலனாலும் பரவால்ல, கீழ மட்டும் போயிறக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்களோட கான்செப்ட்டா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது எங்கெல்லாம் வந்து ஃபினான்ஷியல் அட்டெம்ப்ட்ஸ் கிடைக்குதோ, எல்லாத்துலயுமே வந்து ட்ரை பண்ணுவாங்க. இப்போ கோவிட் டைம்லலாம் எடுத்தீங்கன்னா, டைப்ரைட்டிங் ஜாப் வந்துச்சு. இதே மாரி அப்ளிகேஷன் வந்து நீங்க ஆட் பாருங்க தருவோம் அப்படின்னாங்க.
ம். ஆமா.
அப்புறம் வந்து ட்ரேடிங் ரிலேட்டடா நெறைய விஷயங்கள் வந்துச்சு. ஸோ அந்த இதில ட்ரேட் பண்ணுங்க, அதில ட்ரேட் அப்போலேருந்து தான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து தான் அதோட ப்ளூமே வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதோட அட்வான்ஸ்டு வெர்ஷன் வந்து நிக்கிறது தான் அந்த my V three ads அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன். ஸோ அவங்க டார்கெட் பண்ற people middle class people.
Middle class பீப்பிள தாண்டி எனக்கு தெரிஞ்சு நெறைய காலேஜ் ஸ்டூடண்ட்ஸ்லாம் இதுக்குள்ள வந்து விழுகுறாங்கன்னு ஒரு பேச்சு ஏற்படுது.
மொபைல் ஃபோன்ல ஒருத்தன் வந்து இந்த மாரி ஒரு அப்ளிகேஷன குடுத்தான் அப்படின்னா, அப்ப எல்லாரும் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஏன்னா அந்த யூஐ வந்து நீங்க பார்த்தீங்கனாலே ரொம்ப ஈஸி. ஆஹா! இதுல இந்த வீடியோ பார்க்கணும். இதுல பார்த்தோனே இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும். இதுல அமௌண்ட் வந்துரும். பார்க்க அப்படி ஒரு ஒரு ஃபோனை யூஸ் பண்ண தெரியாதவங்க கிட்ட கூட குடுத்தீங்கன்னா கூட அத பார்த்தாலே புரிஞ்சுப்பான். ஒரு பத்து நிமிஷம் போதும். அத பார்த்தாலே அவன் புரிஞ்சுப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருக்கும்போது அவங்களுக்கு அது ஈஸியா இருக்கு. இப்ப இதுவே அந்த அப்ளிகேஷன்ல போய் நீங்க ஏதாவது ஒரு கோட டெவலப் பண்ண சொல்லுங்களேன். அந்த கோட ஒரு டெவலப் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணி அது மூலியமா ஒரு ஃப்ரீலான்சிங் பண்ணான்னா, யாருமே வரமாட்டாங்க. நீங்க சொல்ற மாரி காலேஜ் பசங்க கூட வரமாட்டாங்க. லிமிட்டட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் வருவாங்க. பேலன்ஸ் ஒரு செவன்ட்டி ஃபைவ்லாம் வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது இது ரொம்ப சிம்பிள் இல்லையா? உள்ள போனா இன்வெஸ்ட் பண்ணலாம், காசு வருது, வாங்கிட்டு வரலாம். வீடியோ பார்க்குறதெல்லாம் ஒரு சும்மா பஸ்ஸில் போகும்போது கூட பார்த்துட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை உள்ளே கொண்டு வந்தால் காலேஜ் பீப்புள், வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
இப்போ என்னோட வாட்ஸ்அப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ my V three ads தான் சொல்கிறீங்க. பட் இப்போ ஃபோர் கார்ட் ஃபோர்ட் மார்ட்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று வந்திருக்கு. அதை பற்றி நான் ஒன்றும் அனலிசிஸ் பண்ணல. பட் அவங்களே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு அனுப்புவாங்க. இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுப்பா, இவங்க வீடியோ தான் பார்க்க சொல்லுவாங்க, பார்த்தீங்கன்னா பணம் தருவாங்க, இதான் ஸ்க்ரீன்ஷாட்னு சொல்லி எனக்கே அனுப்புவாங்க. எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க தான்.
அதான் எனக்கு இன்னைக்கு காலையில வந்துச்சு.
ஃபோர்ட் கார்ட் மார்ட் இப்போ கூட நான் காட்டுறேன், என்கிட்ட அந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாமே இருக்குது, நான் எடுத்து வச்சிருக்கேன்.
<laughs>
ஸோ இது my we three ஆட்ஸ்ன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி ஃபோர்ட் கார்டுன்னு ஒன்று, இந்த மாதிரி n number of applications third party இருக்குது. என்னதான் கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் என்ன முந்நூறுரூவா நானூறுரூவா இதில் என்ன போனால் போகுதுன்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆளுக்கு முந்நூறுரூவான்னு கணக்கு வச்சு நீங்கள் கோடிக்கணக்கான பேர்த்தோட அமௌண்ட்டை நீங்கள் ஆட் பண்ணும்போது அதோட நம்பர் ரொம்ப ஜாஸ்தியாகுது.
இதுல ஆசைப்பட்டு சேர்றவங்கள நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா தெரியாம சில பேர் போய் மாட்டிக்குவாங்க. இன்னொன்னு சில ஸ்கேம்ல வந்து காச கேட்டிருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாம குடுத்துட்டு, குடுத்தோனே அவங்க வந்து பிளாக் பண்ணிட்டு போயிருப்பாங்க. இல்ல ஏமாந்துட்டு போயிருப்பாங்கல்ல. இதுல வந்து நம்ம குடுத்த காசு குடுத்தது தானா? இல்லன்னா அதுல மீண்டு வெளியில வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? நம்ம குடுத்த காச வெளியில எடுக்க முடியுமா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் சினாரியோ இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அதில் அமௌண்ட் வருமா வராதாங்கிறது தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரு அக்கௌண்ட்டில் வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அமௌண்ட் வந்து புரளுது, வருது போகுது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கும்போது கண்டிப்பாக கவர்மெண்ட் என்டிட்டிஸ் வந்து உள்ளே இன்வால்வ் ஆவாங்க. இந்த செபி, ஆர்பிஐ இந்த மாதிரியெல்லாம் உள்ளே வந்து ஏன் இது எப்படி ஐநூறு கோடி ரூபா அந்த அக்கௌண்ட்டுக்குள்ளே வந்துச்சுன்னு சொல்லி கொஞ்சம் வேவ் பார்த்து என்ன கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இவ்வளோ பெரிய my we three ஆட்ஸில் எத்தனை பேர் வந்து ஒரு ஆள் நூறுரூபான்னு கணக்கு வச்சு ஒரு லட்சம் போட்டாலே அமௌண்ட் எங்கேயோ போகுது. இப்போ சடனாக இப்போ அவன் வந்து அக்கௌண்ட்டை கால்குலேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்பான். ஏன்னா அவன் காசு வாங்குறான் கொடுக்குறான் இல்லையா, அப்போ அவனுக்குன்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கும். ஸோ அப்போ அந்த ஒரு அக்கௌண்ட்லேயே தான் பண்ணுவான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? Is there any possibility?
ஆமா. இல்ல வாய்ப்பே இல்ல.
வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன பண்ணுவான், மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ணுவான். இப்போ மல்டிபிள் அக்கௌண்ட்ஸ் அவன் கிரியேட் பண்ணாலும் அதுலேயும் பணம் வந்து வந்து போகும். அப்போ யாருக்காவது டவுட் அடிக்கும் இல்லையா, இவன் ஒருத்தரை காசு கொடுத்து கரெக்ட் பண்ணலாம், எல்லாத்தையுமே கரெக்ட் பண்ண முடியாது. டு பி மோர் ஃப்ராங்க், அது கண்டிப்பாக அது நடக்குது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பத்து அக்கௌண்ட் இருக்குது அப்படின்னா பத்து அக்கௌண்ட்லேயுமே வந்து பணம் வந்து வந்து போகும். ஸோ அப்படி இருக்கும்போது that is not to be valid. அப்போ என்ன பண்ணுவான் அப்படின்னா ஃபேக் அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ணுவான். நார்த் இந்தியாவில் ஃபேக் அக்கௌண்ட்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்குலாம் ஏகப்பட்ட பீப்புள் கான்டாக்ட்ஸ் இருக்குது. ஸோ அவங்களெல்லாம் பிடிச்சி ஃபேக் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணாங்கன்னா அதில் பணம் வர்றது போகிறது இந்த மாதிரி எல்லாமே நடக்கும். இது one kind of scenario. So அந்த மாதிரி ஃபேக் அக்கௌண்ட்ஸ் இருக்குது, அது மூலிமா பணம் பரிவர்த்தனை நடக்குது அப்படின்னா இவங்க என்னதான் அந்த அக்கௌண்ட்டை பிடிச்சி ஃப்ரீஸ் பண்ணி பணம் எடுக்க ட்ரை பண்ணாலும் ஒன்றும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒன்று சினாரியோ. இல்லை இவன் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு ஒரு கரண்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அதில் இவர் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா அதை நம்ம வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்ட பீப்புளுக்கு மட்டும் ரிட்டர்ன் போகும். ஏன்னா இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ப்ளைண்ட் கொடுக்காத பீப்புள்ஸ்னு ஒரு சிலர் இருப்பாங்க, அவங்களுக்கு கிடைக்காது.
குடுக்க தெரியாத பீப்பிளே நெறைய பேர் இருப்பாங்க.
அது ஆ அந்த அந்த மாதிரி கேட்டகரி பீப்புளுக்குமே வந்து கிடைக்காது. ஏன் அப்படின்னா அது கவர்மெண்ட்டுக்கு நான் அந்த நோட்டீஸ் நான் கொண்டு வந்து கொடுக்கல, பாருங்க இந்த மாதிரி நான் அஃபெக்ட் ஆயிருக்கேன் அப்படின்னு. ஸோ அதுக்காக தான் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டாவது you should try to file அப்படிங்கிறத அவங்க கான்செப்ட். அதுக்கு நிறைய வெப் அப்ளிகேஷன்ஸ் வச்சுருக்காங்க, வெப்சைட் இருக்குது. இல்லை அதுவும் உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோக்கு கால் பண்ணிங்கனாலே அந்த கம்ப்ளைண்ட் அவங்க வந்து நீங்கள் சொல்கிற இன்ஃபர்மேஷன்ஸ் பொறுத்து ஃபைல் பண்ணிப்பாங்க. இல்லை அது உங்களுக்கு ஒர்க் ஆகலை அப்படின்னா W W W dot cyber crime dot G O V dot in, இது government official central government site தான். அது அந்தந்த ஸ்டேட்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே வந்து கேட்டகரைஸ் பண்ணி உங்கள் ஸ்டேஷனுக்கு போயிடும். ஸோ ரெக்கார்டாக ஃபைல் ஆயிருச்சு அப்படின்னா நாளை பின்ன இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி இல்லை யாரோ ஒருத்தர் அவங்க ட்ராக் டவுன் பண்ணி பிடிச்சா கூட அந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் ஆகும். ஸோ ஃப்ரீஸ் ஆச்சு அப்படின்னா யாரெல்லாம் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் அது வழியாக நம்மளுக்கு வரும். So there is a possibility of getting amount if there அந்த ஃபைலை அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். பட் அந்த ஃபஸ்ட்டு சினாரியோ சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு மட்டும்தான் கொஸ்டின் மார்க். ஏன்னா இது இந்த அப்ளிகேஷன்ஸ்க்குன்னு மட்டும் கிடையாது, நிறைய Chinese applications, third party applications எல்லாருமே கண்டிப்பாக அதில் பணம் வந்து போகுது தான். பட் அது எங்கிருந்து ஆரிஜினேட் ஆகுது, எப்படி முடியுது அப்படிங்கிறது வந்து இன்னும் கொஸ்டின் மார்க் தான். ஸோ ஒரு சிலர் வந்து அந்த கேஸ் ஃபைல் பண்ணும்போது நாங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணுவோம், ஒரு சில அக்கௌண்ட்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த அக்கௌண்ட்டை நாங்கள் ட்ரேஸ் அவுட் பண்ணும்போது ஃப்ரீஸ் பண்ணுற ஆப்ஷன் வந்து பேங்க்கு நோடல் வச்சு புஷ் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிடுவோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தா ஒரு ரூபா இருக்காது. ஏன்னா அமௌண்ட்டு போன நேரத்துலேயே அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி இங்கே நடக்குதாங்கிறது வந்து நம்ம ப்ராப்பர் கம்ப்ளைண்ட் இப்போ தான் ஃபைல் பண்ணியிருக்காங்க, எஃப்ஐஆர்லேருந்து எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த இன்வெஸ்டிகேஷன் இப்போ ஆரம்பிக்கும் போது தான் இவங்க பேங்க் அக்கௌண்ட்ஸ் எப்படி இருக்குது, லெஜிட்டா இல்லை வந்து ஃபேக்காக இருக்கா, இல்லை இந்த மாதிரி நம்ம சினாரியோ ஒன் சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்ப நான் வந்து என்னோட நம்பர எங்கேயுமே ரெஜிஸ்டர் பண்ணல. பெருசா என்னோட நம்பர் யாருக்குமே பெர்சனலான ஆட்களுக்கே தெரியாது. ஆனா என்னோட WhatsAppக்கு இந்த மாரி நீங்க காசு சம்பாதிக்கணுமா அப்படின்னு எனக்கு காலையில கூட எனக்கு ஒரு மெசேஜ் வருது. எப்படி நம்ம நம்பர கண்டுபிடிக்கிறாங்க?
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜெராக்ஸ் ஷாப்பில் போய் நீங்கள் ஒரு ஆதார் கார்டு, பேன் கார்டு நீங்கள் ஜெராக்ஸ் கொடுக்குறீங்கன்னா அந்த பர்டிகுலர் பர்சன் ஒரு காப்பி தான் எடுக்கிறாரா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்படி போனோடனே அங்கே இன்னொரு காப்பி அங்கே பின்னாடி விழுந்திருக்கும். ஸோ அந்த மாதிரியான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பேப்பர்ஸ் எல்லாமே கடை க்ளோசிங் டைமில் ஒரு ஆள் ஒரு வீக்லி ஒன்ஸோ மந்த்லி ஒன்ஸோ ஏதோ ஒன்று வந்து அந்த பேப்பர்லாம் வாங்கிட்டு போனாங்கன்னா that is a data collection. அது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாகவே நம்மளுடைய யூஸ் பண்ற அப்ளிகேஷன்ஸ் இருக்கு இல்லையா? இது வந்து மேஜர் காமன்லி நடக்கிற ஒரு விஷயம் தான்.
ஓகே.
அதாவது டேட்டா லீக்.
ம்.
இது வந்து
ஆமா. நெறைய வெப்சைட்ல சைன் இன் பண்ணுவோம். மேபி சில ஆப்ல வந்து எல்லாமே நம்ம அ குடுப்போம்.
கண்டிப்பா.
நீங்க எல்லாமே எடுத்துக்கோங்க. ஃபோட்டோஸ், மெசேஜ், கான்டாக்ட்லாம் குடுப்போம். அந்த மாரி.
அந்த மாதிரி. இப்ப நீங்க குடுக்குற அப்ளிகேஷன்ஸ் வந்து நீங்க பெர்மிஷன் குடுக்குறீங்க இல்லையா? ஸோ உங்க டேட்டா வந்து இந்த மாரி அட்வர்டைஸ்மென்ட் பர்ப்பஸ்க்கு தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்ப நீங்க மொபைல்லே யூஸ் பண்றீங்க அப்படின்னா, அ ஓகே கூகுள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, டக்குன்னு வந்து ஓப்பன் ஆகும். அலெக்சான்னு சொன்னீங்கன்னா அது வொர்க் ஆகும். ஸோ அப்போ டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் உங்க மைக் வந்து ஆன்ல தான் இருக்கும். ஸோ அப்போ உங்க டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். ஸோ நீங்க ஆன்லைன்ல நீங்க சைன் அப் பண்ற வெப்சைட்ஸா இருக்கலாம். இல்ல நீங்க வந்து யூஸ் பண்ற அப்ளிகேஷன்ஸோடைய ஃபால்ட்னால ரிலீஸ் ஆகுற டேட்டா. அந்த அப்ளிகேஷன் வீக்கா இருக்குன்னா டார்கெட் பண்றது ரெண்டு பேரு. ஒண்ணு ஹை அமௌண்ட் ஆஃப் யூசஸ்னால அப்ளிகேஷன் கிராஷ் ஆகி அது மேபி ஒண்ணு நடக்கலாம். ரெண்டாவது வந்து அட்டாக்கர்ஸ். ஸோ ஹேக்கர்ஸ் எல்லாமே அந்த அப்ளிகேஷனை டார்கெட் பண்ணி அது மூலியமா, ஏன்னா அந்த டேட்டா லீக்கை வெளியில சேல் பண்ணா செம்ம காசு. டார்க் வெப்லலாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஈவன் டெலகிராம்ல கூட நிறைய டேட்டா லீக் இருக்கு. ஸோ அந்த மாதிரி டேட்டா லீக்லேருந்து கிடைக்கிற டேட்டாஸ் தான் இது எல்லாமே. ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி start up companies, ad advertisement கம்பெனிஸ்லாம் sale பண்ணுவாங்க. அது பின்னாடி நடக்கிற ஒரு சில விஷயங்கள் தான். அஃபிஷியலாக நடக்கிறது that is good, அது எந்த பிரச்சனையும் கிடையாது. அன்அஃபிஷியலாக வர்றது தான் இது எல்லாமே. இப்போ அஃபிஷியலாக வருது அப்படின்னா, இப்போ அமேசானில் ஒரு ஹையரிங் நடக்குது அப்படின்னா கரெக்டாக ஒரு ஹையரிங் ப்ராசஸ் வரும். ஆனால் இதுவே ஒரு தேர்ட் பார்ட்டி கம்பெனியில இருந்து ஒரு தெரியல, இப்போதான் ஒரு ஸ்டார்ட் அப், அவங்ககிட்ட இருந்து நம்ம டேட்டா எப்படி போகுது நம்மளுக்கு ஒரு கொஷின் மார்க் இருக்கும். நான் அமேசான் யூஸ் பண்ணுறேன், அவன் மேபி நம்ம டேட்டா எடுத்திருப்பான். இப்போ ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு எப்படி என் டேட்டா கிடைக்குது அப்படின்னா இந்த மாதிரி பேக்ரவுண்டில் இவ்வளோ ப்ராசஸ் நடக்கும். ஸோ நம்ம டேட்டா வெளியில் it is hundred percent available. நீங்கள் யூஸ் பண்ணுற social media, public account, private account எதாக இருந்தாலும் உங்கள் data is in the internet. So எடுக்கிறதுக்கு தௌசண்ட் பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. ஸோ அதன் மூலியமாக உங்களுக்கு மேபி மெசேஜ் வரலாம்.
தகவலுக்கு நன்றி ப்ரோ.
நன்றி.
Anuj S H G Scratch Free Tiles. No more scratch, no more tension.
Hi-Fi Housing and Properties in Sri Sai City, West Tambaram. Launching offer. Hurry!